யூடியூப் நேயர்களே, நான் தான் உங்கள் கலையரசன். நான் இப்போ நிற்கிற இடம் ஆர்எல் ஃபேமிலி தேவசாய மவுண்டில். நான் இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, நம்ம ஊரில் 1990ல் திருவட்டார் ஊரை சேர்ந்த கிருஷ்ணனுங்கிறவர் ஒரு சிறு பையன் போலியோ அட்டாக்கால் மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இவன் நீ நடக்க முடியாது அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட ஒரு முடவன் சப்பானியை இந்த இடத்துல தான் கொண்டு போட்டாங்க. அந்த பையனுக்கு நமது தேவசாயம் பிள்ளை காய்ச்சி அடித்து காலை குணப்படுத்தி சுகப்படுத்தினார். அந்த சிறுவனை பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை எடுத்திருக்கிறேன். அவரை சந்திப்பதற்காக நாம் இப்போ போக போகிறோம். நம்மளுடைய நல்ல நேரத்திற்காக அவர் வந்து நம்ம ஊருக்கே வந்திருக்கிறார். நாம் அவர் ஊரை தேடி போகலான்னு இருந்தோம், அவர் நம்ம ஊருக்கே வந்திருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் மறைசாட்சி புனித தேவசகாயம் பிள்ளை கண்ட ஒரே மனிதர் இந்த சிறுவன் கிருஷ்ணன் தான். அவரை சந்திக்க போகலாம் வாங்க. யூடியூப் நேயர்களே, நாம் இப்போ அந்த ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புனித தேவசாயம் பிள்ளையோடைய அருள் பெற்ற ஒரு மனிதர். இன்னைக்கு அவரை தான் நம்ம சந்திக்க போகிறோம். கிருஷ்ணன் இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்காப்புல, வாங்க பார்க்கலாம். பிரதர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நாங்கள் ரொம்ப பிளான் போட்டுட்டு இருந்தோம் உங்கள் ஊரில் வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்ட்டு. கடவுளே உங்களை நேரில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி சொல்லுங்கள்?
இது உண்மையிலே ஒரு கடவுளுடைய செயல்.
கண்டிப்பாக பிரதர், ஏன்னா நாங்கள் நினைக்கிறத நீங்களும் நினைக்கிறீங்க. அப்போ ஒரு தேவசாயம் பிள்ளையோட ஒரு ஒரு தூண்டுதல் தான். அதை கண்டிப்பாக நம்ம நம்பி ஆகணும். நேயர்களே, நம்மளுடைய பிரதர் கிருஷ்ணன் அவர்களிடம் பல கேள்விகள் கேட்க போகிறோம். அவருடைய லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு, அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க, எல்லாவற்றையும் நம்ம கேட்க போகிறோம். வாங்க வீடியோ பாருங்கள். வாங்க. நம்ம இந்த கால் சுகம் கிடச்சி எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு கால் சுகம் கிடைச்சி 35 ஆண்டுகள் ஆகிறது. 35 ஆண்டுகளும் மிக சந்தோஷமாக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதற்கு முக்கிய காரணம் தேவசகாயம் பிள்ளை தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், அதை நாங்களும் நம்புகிறோம்.
இது உங்களுக்கு எப்படி இந்த கால் இந்த போலியோ அட்டாக் ஆச்சு?
இந்த போலியோ அட்டாக் முதல்ல வந்து ஒரு காய்ச்சல் வந்தது.
ம்.
அதுக்கு அடுத்து ஒரு ஆஸ்பத்திரியில் போனேன். காய்ச்சல் வந்து கூடிகிட்டே இருந்து அங்கேருந்து இன்னொரு ஆஸ்பத்திரி விட்டாங்க. அந்த ஆஸ்பத்திரியிலையும் என்னுடைய கால் ரெண்டும் இந்த செயல் இழந்தது.
ம்.
அதே போல் என்னுடைய கழுத்தின் செயல் இழந்தது.
ஓகே.
அதில் எழுதி வைத்திருந்தார்கள் one kind of polio attack என்று.
ஓ.
திரும்ப என்னை வேற ஒரு ஆஸ்பத்திரி ட்ரிவாண்டத்துக்கு கொண்டு சென்றார்கள்.
ம்.
அங்கும் அவர்களால் குணப்படுத்த முடியவில்லை.
ஓகே.
சரி, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்கள் என்று அனுப்பிவிட்டாங்க.
அப்படி அனுப்பி விட்டாங்க. ஓகே. நம்ம ஊரை பற்றி நீங்கள் எப்படி கேள்விப்பட்டீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒரு மாமா
ஓ.
டிரைவர் முருகன், அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டு இப்போ எல்லா இடங்களையும் கொண்டு போனாங்க, எல்லா ஆஸ்பத்திரிகளையும் கைவிட்டுட்டாங்க.
ஆ.
இப்போ ஒரு தேவசகாயம் பிள்ளை ஆலயம் ஒன்று இருக்கிறது காற்றாடி மலையில், இங்கே வந்தீங்கன்னா நிச்சயமாக குணமடையும் சொன்னாங்க.
ம். சரி சரி. ஓகே. வாங்க நம்ம அந்த இடத்த பார்ப்போம்.
ஆ சரி.
சில விஷயங்களெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். நேயர்களே, நம்ம கிருஷ்ணன் இவங்க அவங்களுடைய கால் சுகம் கிடைச்ச இடத்துக்கு நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறோம். வாங்க, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பிரதர், நீங்கள் வந்து அந்த சின்ன வயசில் உங்களுக்கு கொண்டு கிடத்துனாங்களா?
ஆமாம்
அப்போ இந்த இடங்கள்ல நீங்கள் ஊந்து போன இடங்கள் தானா?
ஆமாம்.
முதல் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
முதல்ல வந்து என்ன இந்த இடத்துல படுக்க தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா என்னுடைய கழுத்து வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கும்.
வாங்க, அப்படியே தான்.
இந்த பெல்ட் போட்டாலும் நிற்காது.
Okay okay okay.
அதுக்கப்புறமா தான் ஒரு மாதம் தாண்டி என்னுடைய கழுத்து வந்து சரியாச்சு.
ஆ ஆ
அது பிறகு தான் விசுவாசத்தில் ரொம்ப உறுதியாக இருந்தோம்.
ஆ ஆ ஆ. ம்.
செத்தாலும் இங்கே இருந்து சாவும் அல்லது சுகம் ஆகி தான் போவோம், அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு இருந்தோம். அதுக்கு அடுத்து இந்த இடங்களில் தான் நான் உந்து உந்து போகிறது.
அந்த மாதிரி அந்த ஞாபகங்கள் இப்போ வந்து வந்து போகுது.
ஆமாம் ஆமாம்.
அப்படிதானே? இப்போ உங்கள் மனசுக்குள்ள எப்படி இருக்கு, அந்த இடத்துல நான் இப்படி வந்து நிற்கிறேங்க?
அது ஒரு புண்ணிய பூமி போல.
ம்.
இந்த எப்பவும் அந்த ஞாபகம் எப்போ பார்த்தாலும் அந்த என்ன ஞாபகத்தில் இருக்கும்.
ஏன்னா இதே இடத்துல தான் உங்களை கிடத்திருக்காங்க கொண்டு, அந்த கழுத்து தொங்குன நிலையில கொண்டு கிடத்திருக்காங்க.
ஆமாம்.
உண்மையில எனக்கே அது ஒரு புல்லரிப்பாக இருக்குது. ஏன்னா அது அதுக்கு சொந்தக்காரங்க நீங்கள். உங்களுக்கு அது எவ்வளோ அந்த எண்ணங்கள் மனசுக்குள்ள எவ்வளோ ஒரு பூரிப்போடு இருப்பீங்க.
அந்த நேரத்தில் வாரவங்க எல்லாம் பார்த்து அழுதுட்டு எனக்காக ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க. ஊர் மக்கள் முக்கியமாக
இப்போது நீங்கள் இதில் கிடக்கிற டைமில் மக்கள் வந்து உங்களை பார்த்து அந்த ஒரு ஒரு அனுதாபப்பட்டு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க.
ப்ரேயர் பண்ணி இங்கே மரக்குரிசு ப்ரேயர் பண்ண வருவாங்க.
Okay okay.
வார நேரத்தில் என்னை பார்த்து, நான் தான் இது போல படுத்திருக்கிறது, என்னை பார்த்து ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாங்க.
சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை நீங்கள் நான் தான் இதில் படுத்திருக்கேன்னு சொன்ன உடனே எனக்கே டக்குன்னு உங்களுடைய பழைய ஞாபகம் வந்துட்டு போகுது. உண்மையில பிரதர், வாங்க இன்னும் பல விஷயங்கள் சொல்லுங்க, கேட்போம்.
அப்படின்னு பிரதர், இந்த இடம் ஞாபகம் இருக்கிறதா?
மறக்க முடியாத இடம்.
கண்டிப்பாக பிரதர். இந்த ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா பிரதர்?
எஸ்,
யார் நீங்கள் இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம்.
நான் இவ்வளோ பத்திரமா வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? நீங்கள் தந்த ஃபோட்டோஸ் தான். ரொம்ப வருஷங்கள் ஆகிட்டு பத்திரமா வச்சுருக்கேன். நேயர்களே, இந்த ஃபோட்டோ பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? அவங்க தான் கிருஷ்ணன், இவங்க தான் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை திருப்பிய ஒரு இடம் இந்த கல்லுக்குறிச்சியான இந்த இடம் தான். இங்கே தான் நமது மறைசாட்சி புனித தேவசகாயம் பிள்ளை அவருக்கு அந்த ஒரு கால் சுகத்தை குடைத்து இன்னைக்கு அவர் ஒரு மனிதராக இந்த உலகத்தில் நானும் ஒரு சக மனிதராக வாழ்ந்து நடப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கால் சுகத்தை கொடுத்துருக்கிறார். அவங்களுடைய நமக்கு என்ன சொல்லும்போது எனக்கே ஒரு பூரிப்பாக இருக்குது மனசுக்குள்ள. அப்படி இருக்கும்போது அவங்க நேரில் கண்டவங்க தேவசகாயம் பிள்ளை, அவங்களுடைய மனதில் என்ன இருக்கிறதுங்கிறத அவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்க பிரதர், அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
வழக்கமாக எல்லா நாட்களும் இரவு வேளையில் இங்கே தான் நாங்கள் தூங்குவது வழக்கம். அன்னைக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு புதன்கிழமை எல்லாருமே நிறைய பேர் பூ பறிக்க போவாங்க அந்த நாட்களில்.
ஆ.
அம்மா வந்து சாவடிக்கு போனாங்க. அடுத்து நான் அப்போ ஒரு 6:30 மணி இருக்கும். எல்லா நாளும் எழுந்த உடனே ஒரு பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அருள் நிறைந்த மாதிரியே 2 ஜெபங்களும் சொல்கிறது வழக்கம்.
ம்.
அன்னைக்கும் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அந்த ஜெபத்தை சொல்கிற நேரத்தில் கீழே இருந்து ஒரு ஆள் அப்படி நடந்து வாரது போல இருந்து நான் நினச்சேன், சரி யாரோ யாரோ வாராங்க, வந்து ப்ரேயர் பண்ண தான் வாராங்கன்னு.
ஓகே. அப்படியா?
கடைசியில் பார்த்தா அவங்க வந்தாங்க. இந்த இடத்துல தான் நான் அப்படி உட்காந்துருக்கிறேன். இப்படி என்ன பார்த்தாங்க, நானும் அவரை பார்த்தேன். பார்த்த அப்புறமா குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு சொன்னார். நான் நினச்சேன், ஓ எனக்கு நடக்க முடியாது, அவருக்கு தெரியாதோ அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் இல்லை, ஒன்றால் நடக்க முடியும், தண்ணி எடுத்துட்டு வாங்க. இப்போ என்ன அறியாமலே ஒரு சக்தி அப்படியே எழும்பிட்டேன். எழும்பி போய் அங்கே பக்கத்தில் கீழே இருக்கேன் தண்ணி, அங்கேருந்து தண்ணி கொண்டு வந்தேன். இங்கே வந்தேன், காணலை. அதுக்கப்புறமா கீழே பார்ப்போம், கீழே போயிருப்பாருன்னு கீழே சுற்றி பார்க்கேன், காணல. அப்புறம் தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டேன். கூப்பிட்ட பிறகு ஒரு இடம் காணல. அப்புறம் இந்த இடத்துல வந்த பிறகு எனக்கே தாகமாக இருந்து அந்த தண்ணியை குடித்தேன். குடித்த பிறகு தான், ஓ எனக்கு இப்போ நல்லா நடக்க முடியும் அப்படின்னு ஒரு இது. அப்போ கப்பா அங்கே வச்சுட்டு நேரே அம்மா வச்சு பார்க்குற சாவடிக்கு போயிட்டேன். சாவடியில் போனால் நான் என்ன யாரும் நம்பல, கிருஷ்ணன் நம்பல, சதாசிவனாக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. பக்கத்தில் போன அப்புறமா எல்லாருமே ஓ கிருஷ்ணனா. அதுக்கப்புறமா ஊரில் உள்ள மக்களெல்லாம் வந்து மணி அடித்து அப்புறம் ஒரு திருவிழா போல இருந்தது.
ஓகே. மக்கள் அதை பார்த்து எப்படி ஆச்சரியப்ப, என்ன ரியாக்ஷன் அவங்க முகத்தில்?
என்ன பார்த்த பிறகு நான் அவங்களால நம்ப முடியல.
ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சப்பானியாக கால் இழந்த ஒரு மனுஷனா ஊந்து தெரிஞ்ச ஆள்.
ஆமாம்
திடீர்னு சக மனிதர்கள் மாதிரி வந்து நிற்கிறீங்க. அவங்க கண்கள்ல இருந்து கலங்கியிருக்க மாட்டாங்களே? நீங்கள் அன்னைக்கு எப்படி இருந்தாங்க மக்கள்?
நிச்சயம் நிச்சயமா அப்படி பார்ப்பாங்க, பார்த்துட்டு அழுவாங்க. மக்கள் மட்டும் இல்லை, ஃபாதர்ஸ் நான் 2 பேரும் வெளியே போயிருந்தாங்க. அப்படியே பார்ப்பாங்க, பார்த்துட்டு கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அப்படி கண்ணீர் தான் மடமடன்னு வரும். அதே போல தான் ஒவ்வொரு மக்களும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய பேர் அன்னைக்கு வேலைக்கே போகல, லீவ் எடுத்து நின்னாங்க.
உண்மையில பிரதர், அது வந்து ஒரு புனிதமான நாள் அன்னைக்கு. நீங்கள் வந்து தேவசாயம்ல கண்டிருக்கீங்க, உங்களுக்கு கால் சுகம் கிடைச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு புதுமை நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு ஒரு புனிதமான நாள் தான் நம்ம சொல்லலாம். நேயர்களே, அவர் அந்த புதுமை நடந்த சமயத்தில் என்ன நடந்ததுங்கிறத அவருக்கு நடந்த அந்த ஒரு விஷயத்தை எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காரு, உங்களுக்கு புரியும். இந்த புதுமையை தான் நான் வந்து ஒரு குறும்படமாக உங்களுக்கு நான் வெளிக்காட்டியிருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அவர் என்ன நிலைமையில் இருக்கிறாரு அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம அவரிடம் கேட்போம். நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கால் சுகம் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும், அப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஃபாதருக்கு படிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் குறுமடத்துக்கு போய் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருந்தேன். அதை பற்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இந்த இல்லற வாழ்க்கைக்கு வந்தீங்க, அதை பற்றியும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, இப்போ நீங்கள் கரண்டில் இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதை முதல்ல சொல்லுங்கள்.
இப்போ தற்சமயத்தில் முஞ்சிறை புனித ஆரோக்கிய மாதா ஸ்கூலில் பிரின்சிபலாக இருக்கிறேன்.
ஓ சூப்பர்.
பிரின்சிபலாக இருக்கிறேன்னா அந்த நான் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நான் செமினரி வாழ்க்கை தான். நான் செமினரியில் ஃபிலாசபி, தியாலஜி, ஆங்கிலம் எல்லாம் மிக அருமையாக கற்றுக்கொண்ட மூலமாக தான் இந்த ஒரு நிறுவனத்தை நல்ல முறையில் நடத்துவதற்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுவும் கூட நமது தேவசாயங்களுடைய ஒரு அருளால் தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கு.
உண்மை.
ஓகே பிரதர், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இல்லற வாழ்க்கைக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க?
அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ணேன். மேரேஜ் பண்ணிட்டு இப்பொழுது 2 பெண் குழந்தைகளும் ஒரு பையனும் இருக்கிறார்கள். மிக சந்தோஷமாக இருக்கிறோம்.
சூப்பர். கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் நேர்லேயே பார்க்குறேன். உங்கள் ஹாப்பியாக இருக்கிற அந்த குடும்ப லைஃப்பை நான் நேர்லேயே கண்டுட்டு தான் இருக்கிறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். நமது கிருஷ்ணன் அவருடைய வாழ்வை மாற்றிய நமது மறைசாட்சி புனித தேவசகாயம் பிள்ளை உங்கள் வாழ்வையும் ஒரு நாள் நிச்சயமாக மாற்றுவார். நாம் இறைவன் மீது அளவு கடந்த விசுவாசம் வைத்திருந்தால் நமது வாழ்வும் ஒரு நாள் மாறும். இந்த கிருஷ்ணன் இப்பொழுது அவருடைய பெயர் தேவசகாயம். அவர் ஒரு கிறிஸ்தவராக வாழ்ந்து வருகிறார். அவர் இப்பொழுது முன்சிறை புனித ஆரோக்கிய மாதா ஸ்கூலில் பிரின்ஸ்பாலாக இருந்து அந்த ஸ்கூலை வழிநடத்தி வருகிறார். இந்த கிருஷ்ணனுக்கு நடந்த அவருடைய அந்த கால் சுகத்தை, அந்த புதுமையை நான் ஒரு குறும்படமாக 14 வருடங்களுக்கு முன்பு எடுத்திருந்தேன். அதை இப்பொழுது என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கிறேன். மக்கள் நீங்கள் கண்டிப்பாக இதை பார்க்க வேண்டும். டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன், தவறாமல் பாருங்கள். மீண்டும் என்னுடைய இறை பயணம் தொடரும். நான் உங்கள் காற்றாடி மலை கலையரசன். வணக்கம்.